வணக்கம் மாணவர்களே, ஏமிலேருந்து உங்கள் தரன். நேற்று கிளிநொச்சியில் நடந்த கூத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கள் தானே? அந்த மக்கள் பிரதிநிதிகள் சொல்லிக்கொண்டு படுகேவலமாக நாங்கள் ஏற்கனவே வடிவாக சொல்லியிருந்தோம். இந்த சிங்களத்தின் சகுனி archuna Mahabharata கதாபாத்திரத்தின் பேரை கொண்டு வந்து அந்த மகாபாரதத்தில் இருக்கிற ஒரு சகுனி கேரக்டரான அந்த கேரக்டர் சிங்களத்தின் சகுனி புழு, சிங்களத்தின் புழுவும் அந்த சகுனி கேரக்டரை வச்சு கொண்டு தலையில் தூக்கி கொண்டாடினீங்கள். அப்போ வந்து நான் உங்களுக்கு வடிவாக சொன்னாங்கள், வரப்போகிற ஆபத்து என்னன்னு உங்களுக்கு தெளிவாக நாங்கள் சொல்லியிருந்தோம். நாங்கள் ஏற்கனவே 5 மாதத்துக்கு முதல் போட்ட காணொலியில் போய் பாருங்கள், தெளிவாக வந்து இவனை பற்றி நாங்கள் வடிவாக சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து இரணைமடு இந்த பிரச்சனையை கொண்டாடுறான். ஏன் கொண்டாடுறான்? தமிழர்களுக்குள்ள குழப்பத்தை இதன்ட்டு எப்போ அடித்து நொறுக்கின அந்த சிங்களத்தின் மெகா திட்டமான இந்த திட்டத்தை ஏற்கனவே வந்து நாங்கள் அடித்து நொறுக்கியிருந்தோம். அதை திருப்பி திருப்பி கொண்டு வந்து பிரிவினையை இந்த யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்க மாட்டாங்க, இதென்ன மாட்டாங்கள் இந்த ஒரு தமிழனாக இருந்து கொண்டு பிரிவினையை சிங்களவன் செய்கிற வேலையை வந்து இவன் இந்த சகுனி வந்து செய்கிறான் என்றால் இவன் யார் என்று உங்களுக்கு வடிவ தெரியும். மற்ற தொண்டர்கள், அந்த தொண்டர்கள் யார் என்றதையும் வந்து கதிரண்ணை வந்து தெளிவாக விளங்கப்படுத்துகிறார். இதை வந்து வடிவாக கேளுங்கள்.
வணக்கம் தரன். பல காணொளிகள் அனுப்பி இருக்கின்றீர்கள், உங்களுடைய கேள்விகளும் நிறைய தொடுத்திருக்கின்றீர்கள். நல்ல விடயம். இதில் முக்கியமாக நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு மிக தெளிவாகவே உரைத்த நாங்கள், இந்த சகுனியை எங்கள் மண்ணுக்குள் ஏற்காதீர்கள், இது பெரும் விளைவாக கொண்டு வந்து முடியும், இவர்களுக்கு பின்னுக்கிருந்து காய் நகர்த்துறவர்கள் நகர்த்தி கொண்டிருப்பார்கள் என்ற விடயங்களையும் நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்த நாங்கள். அதில் முதலாவது விடயமாக நாங்கள் பார்க்க போகின்றது இந்த தொண்டர்கள் என்பவர்கள் யார் என்பதை முதலில் எங்களுடைய மண்ணில் நாங்கள் ஒரு தடவை சிந்திக்க வேண்டியதும் அதை தெரிந்து கொள்ள வேண்டிய இன்றைய ஊடகவியலாளர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்தி இருக்கின்ற கோமாளிகளுக்காகவும் இந்த பதிவாக இருக்கலாம். இந்த கோமாளிகளும் இந்த சகுனியும் செய்கின்ற வேலைக்கு முதல் இந்த தொண்டர்கள் எங்கே இருந்து பிறக்கப்பட்டார்கள் என்பதை முதலில் நாங்கள் எங்களுடைய மண்ணில் இருக்கின்ற அந்த உண்மை விடயங்களை கொண்டு வர வேண்டும். இந்த தொண்டர்கள் பிறக்கப்பட்டதே எங்களுடைய இந்த போராட்ட வரலாற்றில் மக்கள் அன்றைய காலங்களில் இலங்கை அரசாங்கம் பொம்பண்ணி விட்டு செல்லுகின்றதும் செல்களினால் விழுகின்றவர்களையும் அதை கொண்டு வந்து உடன் அவர்களுக்கு முன்னுதவி செய்கின்ற போது அவர்களை பாதுகாக்கின்ற பராமரிக்கின்ற வேலைகளில் இருந்தவர்களும் இந்த தொண்டர்கள் தான். இது எங்கே இருந்து பிறந்தார்கள் என்று சொன்னால் பாடசாலைகளிலும் கிராம மட்டங்களிலும் இருந்து இவர்கள் பிறக்கப்பெற்றார்கள். அப்ப இவர்கள் இந்த தொண்டர்கள் தமிழீழ விடுதலை புலிகள் ஒவ்வொரு களமுனைகளிலும் அவர்கள் விழிப்புண் அடைகின்ற போது அவர்களுக்கு ஒரு சில மாணவர்கள் தங்களின் விருப்பப்படி பாடசாலைகளில் இருந்து அவர்கள் அவர்களுக்கு இருக்கின்ற நேரங்களில் வந்தும் அந்த தொண்டுகளை செய்திருக்கின்றார்கள். இதுதான் அங்கே அந்த தொண்டர்கள் என்கின்ற அந்த மதிப்புக்குரிய அந்த தமிழ் வார்த்தையை கொண்டு வந்து எங்களுடைய மண்ணில் வைத்தது. இது மெல்ல மெல்லமாக அப்படியே இருந்து இது வைத்தியசாலைக்குள் தொடர்கிறது. இது கிராம மட்டத்தில் கிராம சேவையாளர்களுக்கு உள்ளிருந்தும் இது தொடர்கிறது தொண்டர்கள். அதே போல் ஆசிரியர்கள் தொண்டர்களும் இதற்குள் வந்தார்கள். இப்படி பல எங்களுடைய மண்ணை சார்ந்தவர்கள், பல்கலைக்கழகம் போகாதவர்கள், வெளிவாரி போகாதவர்கள், பிரைவேட்டாக தங்களுடைய பணி நிமித்தம் போய் சேர்ந்து செயல்பட முடியாதவர்கள் இந்த வைத்தியசாலைகளை நோக்கி அவர்கள் தங்களுடைய சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி செய்து கொண்டிருக்கின்ற போதுதான் இலங்கையின் உடைய இராணுவ தளபதி ஊடாக போர்க்குற்றத்தில் இருக்கின்ற இராணுவத்திற்கு ஒரு மிக பெரும் ஒரு வரவேற்புகளை ஏதோ ஒரு வகையில் செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் 2015, 2016, 17, 18 என்கின்ற காலங்கள் எல்லாம் இராணுவத்தை வைத்துக் கொண்டே அந்த சேவையை சுகாதார பிரிவை உருவாக்கி கொண்டு ஆங்காங்கே வைத்தியசாலைகளை உருவாக்கி கொண்டு அதற்குரிய சேவைகளை இப்படியான தொண்டர்கள் ஊடாக செய்தார்கள் இராணுவத்தினரும் சேர்ந்து. அப்ப இதற்கு பிறகு அது மெல்லவாக ஒரு கட்டங்களில் அது அவர்களுக்கு அவர்கள் நினைத்தது போல், இலங்கையினுடைய அரசாங்கம் நினைத்தது போல் அது ஐக்கிய நாடுகள் சபைகளுக்கு அத்தனையும் வந்து சேர்ந்தது. இதற்குள் பல அமைப்புகள் நின்று செய்து கொண்டிருந்தது போர்க்குற்றத்தை மழுங்கடிக்க வேண்டும் என்று இன்றும் செய்து கொண்டிருப்பதையும் நீங்கள் உங்கள் கண்கூடாக பார்க்கின்றீர்கள். அப்ப இந்த சவாலை ஏற்றுக்கொண்ட எங்களினுடைய பிரதிநிதிகளும் மக்களும் இதற்குள் முகம் கொடுக்க வேண்டும் என்று ஏதோ ஒரு வகையில் நாங்கள் இதையெல்லாம் நீக்கிவிட வேண்டும் என்று பார்க்கின்ற போதுதான் இயற்கையாகவே நிறைய விடயங்கள் நடந்தது. எங்களுடைய மண்ணில் வெள்ள அனர்த்தங்கள் வந்தது, குண்டு வெடிப்புகள் எல்லாம் வந்தது. இதனால் அது இப்படியான விடயங்கள் சிதைய பெற்று கிடந்தது. ஆனால் பொறுப்புக்கூறலில் இருந்த இலங்கை அரசாங்கத்துக்குரிய அதிகாரிகள் இதற்குரிய தடயங்களையும் ஆங்காங்கே வைத்தெடுத்தார்கள். ஆனால் 2017 பார்த்தீர்கள் என்றால் திடீரென்று ஒரு பெரும் ஆர்ப்பாட்டம் வந்து வவுனியாவில் நடக்கிறது தொண்டர்களால். இது பெரும் ஆர்ப்பாட்டம். அவர்கள் தங்களை நியமனம் செய்ய வைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் போராடினார்கள். பெரும் போராட்டம். இதற்கு பிறகு அவர்கள் எந்த ஒரு முடிவும் இல்லாதால் அவர்கள் சொந்த சொந்த வேலைகளை செய்து உழைத்து ஏதாவது ஒரு பணியை செய்தார்கள். இன்னும் சிலர் இதற்குள் நின்றார்கள். இதற்கு பிறகு 2000 2001 காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்திற்கு இது ஒரு பெரும் அலையாக அவர்கள் போராட்டம் செய்து நீங்கள் நியமிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த தொண்டர்கள் அவர்கள் இதை செய்தார்.
21.
அப்ப தொண்டர்கள் பிறக்கப்பட்டது எங்களுடைய போர் காலத்தில் அவர்களுடைய தொண்டு சேவைகளுக்காக மாணவர்கள் கொண்டு வரப்பட்டவர்கள். அதே போன்று வைத்தியசாலைகளுக்குள்ளும் இந்த தொண்டர்கள் வைத்தியர்களால் அந்தந்த வைத்தியசாலைகளுக்குள் வந்து அவர்கள் தொண்டு வேலைகள் செய்து கொண்டு போறார்கள். அவர்களுக்கு ஒரு சிறு சம்பளம் கிடைக்கும். இவர்களுக்கு இங்கே கிடைக்கப்பெறுகின்ற அந்த ஒரு பயிற்சி, அந்த பயிற்சியை கற்றவர்கள் இந்த வைத்தியசாலையுடைய அதிகாரிகள் அந்த மருத்துவர்களுடைய சான்றிதழோடு வெளியில் வேறு இடங்களிலும் வேலை செய்ய முடியும். அப்ப அதுக்காகத்தான் இதற்குள் வந்தவர்கள். ஆனால் நிறைய பேர் இதற்குள் இந்த வைத்தியசாலைக்குள் நின்றார்கள். இது ஒரு புறம் இருக்கிறது. இது பல பேர் இதை பற்றி பேசியிருக்கின்றார்கள், பல பேர் கதைக்கிறார். ஆனால் இதை ஏன் இன்று இந்த அரசாங்கம் தூக்குகிறது என்றால் இதற்கு வேறு ஒன்றுமே தேவையில்லை. இந்த அரசாங்கத்திற்கு இருக்கின்ற பிரச்சனை, இந்த கோமாளிகளுக்கும் இருக்கின்ற இந்த சகுனிகளுக்கும் இருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால், இங்கே இருக்கின்ற பிரச்சனையை இப்படியே காட்டிக்கொண்டு நேரங்களையும் மக்களை போர்க்குற்றத்தில் இருந்து அப்படியே தூக்கி எறிய வேண்டும் என்பதற்காகவே இந்த நடவடிக்கையை அவர்கள் ஒரு நீங்கள் சொல்லுவது போல் தொண்டர்கள் என்கின்ற விடயங்களை கொழும்பு வரையும் கொண்டு சேர்த்தார்கள். அவர்களுடைய நியமனங்களை பற்றி பேசினார்கள் என்கின்ற ஊடகத்தின் பரப்பினுடைய இந்த கோமாளித்தனங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இது அவர்களுடைய சொந்த பிரச்சனை. இதை விட எங்களுடைய மண்ணில் நிறைய பிரச்சனை இருக்கிறது. அதை நாங்கள் முன்னெடுத்து செல்லாமல் ஏதோ ஏதோ பிரச்சனைகள் எல்லாம் கிளறுவார்கள் என்று நாங்கள் ஏற்கனவே இதை பற்றி மிக தெளிவாக காணொலியை நாங்கள் பதிவிட்டுள்ளோம். அப்ப இந்த தெளிவின் அடிப்படையில் தான் அடுத்த கட்டம் எதை நகர்த்துகிறார்கள் என்றால், கிளிநொச்சியில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு நீர் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. இந்த முடிவு எடுக்கப்பட்ட பிறகுதான் அது எங்களுக்கு மிக சவாலாக இருந்தது. அப்ப அந்த தருணம் தான் நாங்களும் சிறையில் இருந்து விடுபடுகின்றோம் 2014ஆம் ஆண்டு. அப்போது மரியாதைக்குரிய நீதியரசர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார்கள். அதே போல் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் அவர்களும் இருக்கின்றார்கள். இது ஒரு பெரும் ஒரு வாதாட்டங்களோடும் சில ஆய்வுகளோடும் இந்த நடவடிக்கை நடக்கப்படுகிறது. சரி, இது இப்படியே இருக்கட்டும். நாங்கள் ஒரு முக்கியமான விடயங்களை சென்று வருவோம். இது விடுதலை புலிகளினுடைய காலத்தில் வன்னியில் இருந்து, அதாவது எங்களுடைய இரணைமடு குளத்தில் இருந்து எப்படி நீரை கொன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுக்கு கையளிப்பது என்கின்ற ஒரு வேலை திட்டத்தை அன்றே தமிழீழ விடுதலை புலிகளினுடைய அவர்களுடைய கொள்கைகளுக்குள் அடிப்படையில் இந்த நீர் வளங்களும் இருந்தது. அப்ப தேசிய தலைவர் அவர்கள் இதற்குள் சசி அண்ணா அவர்களை நியமித்து அவர்களோடு பரா அண்ணா அவர்களை நியமிக்கின்றார். அப்ப பரா அண்ணாவினுடைய அதற்கு கீழ்தான் இந்த சுகாதார பிரிவு, சுற்றுச்சூழல் பிரிவு என்பது இருக்கிறது. இந்த சுற்றுச்சூழல் பிரிவுக்குள் முக்கியமாக ஒரு சில விடயங்களை வந்து மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும். அப்படி என்றால் இந்த அணைக்கட்டை, இரணைமடு அணைக்கட்டை உயர்த்துவதால் என்னென்ன விளைவுகள் இருக்கிறது என்று சொல்லி இது சசி மாஸ்டர் அவர்களோடு ஒரு அணி இதை ஆய்வு செய்கின்றார்கள்.
பரானாக்கு கீழ் நின்று அதற்குள் தான் நிறைய இந்த சுற்றுச்சூழலுக்கு உரிய விடயங்கள் இருப்பதால் அவர்கள் ஒரு மிக பெரும் ஆய்வுகளை மேற்கொள்ளுகின்றார்கள். அந்த ஆய்வுகளை மேற்கொள்ளுகின்ற போது இந்த இரணைமடு குளத்தினுடைய இதை உயர்த்துவதால், நீரை தேங்க வைப்பு உயர்த்துவதால் அதை சுற்றி இருக்கின்ற குளங்களும் இருக்கிறது. இப்ப வட்டக்கச்சியில் எல்லாம் குளங்கள் இருக்கிறது. அப்ப அந்த குளங்களினுடைய நீர் மட்டம் உயர்த்தப்படும் என்பதும், அங்கே தேக்கப்படுகின்ற நீர் மழை காலங்களில் அதற்குள்ளும் வெள்ளங்கள் வந்து நிறைந்து அந்த மக்கள் ஒரு துன்பகரமான வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு ஒரு இடம் இருக்கிறது. அதே போன்று ஏதேனும் ஒரு அசம்பாவிதங்கள், ஒரு கிவிர் வந்து அடித்து விட்டு சென்றாலோ அல்லது ஒரு ஆட்லரி அஞ்சிஞ்சு விழுந்தாலோ அந்த நீர் மட்ட இது உடைவதால் பெரும் இழப்புகளை நாங்கள் சந்திக்க நேரிடும் என்பதால் இந்த வேலை திட்டங்களை மிக உன்னிப்பாகவும் மிக தேர்ச்சி பெற்ற ஒரு ஆய்விலையும் எங்களுடைய மக்களோடு சேர்ந்து எங்களுடைய அமைப்பு வந்து இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தது. அப்ப இது முக்கியமாக நாங்கள் பார்க்கின்ற போது அப்ப தேசிய தலைவர் மிக தெளிவாக சொன்னார் என்னென்றால், இது மக்களுக்கு தண்ணி கொண்டு போற விடயங்கள் எதுக்காக இருந்தாலும் நாங்கள் எந்த முடிவும் எடுத்தாலும் அது காலங்காலமாக இருக்க வேண்டும். ஒருவருக்கு நாங்கள் ஒரு வேலை திட்டத்தை செய்ய போகின்றோம் என்றால் அது எங்களுடைய மக்களுக்கு காலங்காலமாக அதில் இருக்க வேண்டும். ஆனால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்கின்ற ஒரு முடிவு எடுக்கிறார். அப்ப முக்கியமாக நாங்க பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், அப்ப பூநகரி பிரதேசம் என்பது அதற்கு நீர் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப பூநகரி பிரதேசத்தில் இவர்கள் என்ன, இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் என்ன குறிப்பிட்டார்கள், அவர்கள் தெரிந்ததெல்லாம் இந்த பச்சிலம்பள்ளி என்கின்ற அந்த ஒரு பிரதேசத்தை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் தங்களுடைய அரசியலை செய்வார்கள். அப்ப இதற்கு முதல் தமிழ் விடுதலை புலிகள் இருக்கும் வரைக்கும் இதை கையாண்ட விதம் என்னவென்றால், பூநகரி என்கின்ற பிரதேசத்துக்கு முற்றாக நீர் கொடுக்க வேண்டும். அப்ப இந்த நீரை எங்கே இருந்து கொண்டு போவது என்பதுதான் தேசிய தலைவர் சசி அண்ணா அவர்களோடு எல்லோரும் உரையாடி கொண்டிருக்கின்றார்கள். எப்படி என்றால், பராணாக்கள் ஆண்டு வேலை செய்தவர்கள் எல்லாம் மிக ஆய்வின் அடிப்படையில் அப்ப நாங்கள் அக்கராயனிலிருந்து இதை கொண்டு போகலாம், இதை பூநகரியை கொண்டு போகலாம். ஏன்னா அக்கராயனில் இருந்து மணியங்குளம் என்ற ஒரு குளம் இருக்கிறது, அங்கேயும் இருக்கிறது. அப்ப அதே போன்று நாங்கள் அக்கராயங்குளத்திலிருந்து நீரை கொண்டு போறதுக்கு மிக மிக இலகுவாகவும் இருக்கின்ற பாதைகளும் இருக்கிறது. அப்ப அந்த பாதைகள் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், கோணாவில் ஒரு பாதை இருக்கிறது, அதற்குள்ளால் கொண்டு வந்து அது அப்படியே அதற்கு உள் ஒரு காட்டுக்குள்ளால் ஒரு பாதை இருக்கிறது. அந்த பாதைக்குள்ளால் கொண்டு போய் பூநகரிக்கு இலகுவாக நீரை கொண்டு செல்லலாம் என்கின்ற ஒரு முடிவும் எடுக்கப்படுது. ஆனால் இதற்குள் தோட்டக்காணிகளும் இருக்கிறது. அப்ப இந்த தோட்டக்காணிகள் இருக்கின்ற போது ஒரு விடயம் நடக்கிறது என்னவென்றால், இங்கே தேங்கப்படுவதால் அப்ப நாங்கள் எங்கே குளங்களை உருவாக்க வேண்டும், அமைக்க வேண்டும் என்று அதற்கும் ஒரு நடவடிக்கையை தேசிய தலைவர் மேற்கொள்கிறார். என்னவென்றால், மிக ஒரு துல்லியமாக மணியங்குளம் என்று சொல்லப்படுகின்ற இடங்கள், அந்த குளங்களை தண்ணி நீர் தேங்குவதற்குரிய ஏற்பாடுகளை செய்வதும் இதற்கு கொண்டு போற ஒரு நடவடிக்கையும் வந்து ஒரு வரையறையின் கீழ் இது ஒரு நடவடிக்கையாக இருந்தது. அது காலப்போக்கில் போர் அந்த சமாதானம் குழப்பப்பட்டதால் தமிழ விடுதலை புலிகளுக்குரிய அந்த நடவடிக்கை. இதை விட தேசிய தலைவர் இன்னொரு வழியை வச்சிருந்தவர். தொண்டமானாறு பகுதிகளில் இருந்து அந்த நீரை சுத்திகரிக்கின்ற விடயங்களும் அதை மக்களுக்கு கொடுக்கின்ற விடயங்களும், தொண்டமானாறு ஆறு ஊடாகவும் நீரை சுத்திகரித்து மக்களுக்கு கொடுக்கலாம். யாழ்ப்பாண மக்களுக்கு யாழ்ப்பாணத்திலே நீர்த்தேக்கங்களை நாங்கள் தேக்கக்கூடாது என்கின்ற அடிப்படையிலும் எடுக்க, அதாவது நிலாவடி என்ற ஒரு இடம் இருக்கிறது. அப்ப அந்த இடத்திலையும் அந்த நாங்கள் இப்படியான நீர்த்தேக்கங்களை கொண்டு வரலாம் என்று முடிவெடுக்கப்படுகிறது. இது ஒரு மிக ஒரு வலுவான விடயங்களாக எல்லாம் சேகரிக்கப்படுகிறது. எங்கெங்கே என்னென்ன வேலை திட்டங்களை செய்யலாம் என்று. இது நாங்கள் சிறையிலிருந்து வெளியில் வருகின்ற போதுதான் இப்படி ஒரு நடவடிக்கையை இவர்கள் மேற்கொள்ளுகின்றார்கள். இலங்கையில் எங்களுடைய அரசியல்வாதிகள் மேற்கொள்கிறார்கள். அப்ப நாங்கள் வந்துடனே இதற்கு முடிவெடுத்தனுட இது எங்களை பிரிப்பதற்காக இலங்கை அரசாங்கம் மிக நுட்பமான முறையில் இந்த காய் நகர்த்தலை நகர்த்துகின்றார்கள். இரணைமடுவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு நீரை கொண்டு போக வேண்டும் என்று. இவர்களுக்கு நீர் கொடுக்க வேண்டும் என்றால் இப்போதைக்கு எப்படி பூநகரியில் பவுச்சர்களில் தண்ணிகளை வழங்குகிறார்களோ அப்படியே நாங்கள் யாழ்ப்பாணத்திலும் வழங்க முடியும். அப்ப அப்படியான வேலை திட்டங்களை செய்யாமல் திடீரென்று இந்த முடிவை அரசாங்கம் எடுத்தது. அன்றைய அரசாங்கம் பிரித்து விடுவதற்கு யாழ்ப்பாணம் வேறு, கிளிநொச்சி வேறு, மட்டக்களப்பு வேறு, அம்பாறை வேறு என்ற ஒரு நரிக்குணத்தில் இந்த வேலை திட்டத்தை தொடங்குகிறது. அப்ப நாங்கள் இவர்களுக்கு ஒரு விளக்கத்தை, ஒரு காணொலியை அன்றைய நாங்கள் தெளிவாக பதிவிட்டிருந்தோம். என்னவென்றால், மிக கவனமாக இருங்கள், நீர் மட்டத்தை நாங்கள் சேகரிக்க வேண்டும் என்று இரணைமடு குளத்தை நாங்கள் கட்டுவதால், அந்த அணைக்கட்டை நாங்கள் போடுவதால் அது ஒரு காலத்தில் எங்களுடைய மக்களுக்காக அந்த ஒரு விளைவுகளை ஏற்படுத்திவிடக் கூடாது. அது இன்று நாங்கள் இன்று எடுக்கின்ற முடிவு அது சரியாக இருக்கும். ஆனால் காலங்காலமாக அந்த மக்கள் அங்கே வாழ வேண்டும் என்றால் அவர்கள் நிரந்தரமான தீர்வை பெற வேண்டும். அப்ப இந்த நிரந்தரமான தீர்வுக்குத்தான் தேசிய தலைவர் அவர்கள் மிக தெளிவாக இந்த காய் நகர்த்தலைகளையும் மிக ஆய்வுகளையும் நகர்த்த வேண்டும் என்று வலியுறுத்தியவர்கள். அப்ப நாங்கள் இவர்களுக்கு சொன்னாங்க, நீர்மட்டத்தை நீங்கள் முதல் இதை ஆய்வு செய்யுங்கள். இதற்கு இது யார் ஆய்வு செய்கிறீர்கள்? எங்களுடைய நிலத்தினுடைய ஆய்வு என்ன? இதுதான் தமிழ விடுதலை புலிகளுடைய மிக பெரும் ஒரு கொள்கையாக இருந்தது. எங்களுடைய நிலம் என்பதனுடைய அந்த ஆய்வு, அந்த கட்டிடத்தினுடைய ஆய்வு, இந்த மட்டத்தை நாங்கள் உயர்த்துவதால் அதனுடைய விளைவு எல்லாமே வந்து மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இது மக்களுக்கு எல்லாமே விளங்கப்படுத்த வேண்டும். ஒரு திரையில் மக்களை ஒவ்வொரு வன்னியில் இருக்கின்ற அனைத்து கிளிநொச்சி மக்களாக இருந்தால் எல்லாரையும் கூப்பிட்டு நாங்கள் அவர்களுக்கு இதை விளங்கப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த சீனரியில் அவர்களுக்கு போட்டு காட்டி இது இத்தனை ஆண்டுகள் வரைக்கும் இருக்கும், இது உங்களுடைய சந்ததி சந்ததிகளாக இது வந்து பாட்டன் பூட்டன் வரைக்கும் இந்த நீர்மட்டம் இருக்கும், இதனால் விளைவு வர என்ற விடயங்களை நாங்கள் உறுதிப்படுத்தி ஆய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அவசரப்படாதீர்கள், இதற்குள் போய் சிக்கப்படாதீர்கள் என்று நாங்கள் சொன்னோம்.
அப்ப அந்த இடத்தில் தான் இது இப்படியே கிடந்த இந்த வேலை திட்டத்தை ஒரு கண்துடைப்பாக செய்து கொண்டிருந்தார்கள். அதை அப்படியே இடைநிறுத்தி விட்டார்கள். பொருளாதார பிரச்சனை வருகின்ற போதும் உலக வங்கிதான் இதற்கு நிதி உதவிகளையும் செய்திருந்தது. இன்று அதை தூக்கி கொண்டு வருகின்றார்கள் என்றால் நாங்கள் யோசிக்க வேண்டும் என்னவென்றால், இந்த கோமாளிகள், இந்த டிஆர் கோமாளி வந்து, இந்த சகுனி வந்து இப்படியான விடயங்களை துவக்கி விடுகிறது. ஏன்னு சொன்னால் இதுக்கு பின்னால் இருந்து கொண்டு அவர்களுக்கு தேவை எங்களை பிரிப்பதற்கு, எங்களை பிரித்து ஆள வேண்டும். அப்ப இதெல்லாம் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கின்றார் என்று சொல்லிக்கொண்டு இதை தூக்கி நிற்கின்ற இந்த ஊடக மெண்டல் கூட்டங்களுக்கு முதல் அறிவு வேண்டும், முதல் ஒரு ஆய்வு வேண்டும், அறிவு வேண்டும். அதே கிளிநொச்சி மண்ணில் வாழ்கின்ற மக்களுக்கு வேலை திட்டத்தை செய்து நிறைவேற்ற வேண்டும், அவர்களுக்கு குடிநீரை கொடுக்க வேண்டும், அதோடு சேர்த்து யாழ் மாவட்டத்திற்கு இந்த குடிநீரை கொண்டு போக வேண்டும். அதற்குரிய மக்களுக்குரிய அந்த ஒரு விளக்கத்தையும் அந்த ஒரு பொறுப்பையும் நாங்கள் மக்களுக்கு சமர்ப்பிக்கணும். முதலில் அந்த இரணமடுவை சுற்றி இருக்கின்ற மக்களுக்கும் அவர்களுக்கு நாங்கள் முதல் பொறுப்பு கூறுபவர்களாக இருக்க வேண்டும். இது இத்தனை மட்டத்தில் கீழ் இருக்கிறது, இவ்வளவு உயர்த்தப் போகின்றோம், இவ்வளவு நீர்மட்டம் இருக்கிறது, உங்களுக்கு அது அருகில் இருக்கின்ற குளங்கள் நிரம்பி வழிகின்ற போது அதை எப்படி அதை சமாளிப்பது என்கின்ற விடயங்கள் எல்லாம் இங்கே ஆய்வு செய்ய வேண்டும். அப்ப தமிழீழ விடுதலை புலிகள் செய்த ஆய்வின் அடிப்படையில் நாங்கள் பார்த்தாலும் அது ஒரு பெரும் வேலை திட்டம் இருக்கிறது. ஏனென்றால் வன்னிநில பரப்பை பொறுத்தளவில் எல்லா இடமும் குளங்கள் இருக்கிறது. அப்ப நாங்கள் இரணைமடுவு குளத்தை நாங்கள் நிரப்புவதால் கனகராயங்குளம் இருக்கிறது. அப்ப கனகராயங்குளத்தில் இருந்து கூட நாங்கள் நீரை ஒரு வழியாக கொண்டு செல்ல முடியும் வேறு வேறு வேலை திட்டங்களுக்காக என்று நாங்கள் பார்க்கின்ற போதுதான் இது மெல்ல மெல்லவாக எங்களுடைய தமிழ் விடுதலை புலிகளால் நிறைய ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு அந்த வேலை திட்டம் இருந்தது. எப்படி நிரந்தரமாகவே யாழ்ப்பாண மக்களுக்கு கிளிநொச்சியிலிருந்து தண்ணியை கொண்டு போவது என்கின்ற விடயங்கள் இருந்தது. அப்ப இந்த கோமாளிகள் இன்று வந்து இந்த சுகாதார பிரிவு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை எடுத்து அதை ஊடகங்கள் பெருசாக காட்டிக்கொண்டு, இந்த தண்ணி கொடுக்கிற விடயங்களை எடுத்து பெருசாக காட்டிக்கொண்டு, உண்மையிலே நீ ஒரு அமைச்சராக இருந்தால், உண்மையிலே உனக்கு அறிவு இருந்தால் நீ மக்களுக்கு தண்ணியை வவுச்சரை கொண்டு இப்போதை கொடும். இப்போதைக்கு நீ என்ன செய்ய வேண்டும்? எங்களினுடைய போர்க்குற்றத்தினுடைய அனைத்து விடயங்களையும் செய்து நீ வடக்கு கிழக்கினுடைய தமிழர்கள் தாயகத்தில் ஒரு தனித்துவமான அரசியலை உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இலங்கையினுடைய அரசாங்கம் அதற்கு கைச்சாத்திட வேண்டும். அதற்கு பிறகு நாங்கள் ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கிறது. படித்த மாணவர்கள் அத்தனை பேரும் இருக்கின்றார்கள் வேற்றிடம் என்று அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்னும் வீடு வழங்காதவர்கள் வீடுகளை வழங்க வேண்டும். எங்களுடைய மண்ணில் இருக்கின்ற இராணுவம் அனைத்தும் வெளியேறப்பட்டு நிலங்கள் அத்தனையும் எங்களுடைய மக்களிடம் கையளிக்க வேண்டும். இது 2014ஆம் ஆண்டு முக்கியமாக இந்த நீர்நிலையை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்த அரசாங்கம் தங்களுடைய இராணுவத்திற்காக, ஏனென்றால் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட இராணுவம் யாழ்ப்பாணத்தில் இருந்தது. அப்ப அவர்களுக்கு நீர்நிலை மிக முக்கியமான அவசிய பொருளாக இருந்தது. அப்ப இந்த குள்ள நரி வேடமிட்டிருக்கின்ற இந்த archuna போன்ற எருமைகள், இது சிங்களவர்களுக்கு பின்னுக்கு நின்று அவர்களுக்கு வால் பிடிக்கின்றவர்கள் எங்களுடைய மக்களின் அன்றாட பிரச்சனையை முதலில் யோசிக்க வேண்டும். முதல் இந்த ஊடகம் நடத்த உங்களுக்கு அறிவு வேண்டும். நீங்கள் எங்களுடைய மண்ணை பற்றி படித்திருக்க வேண்டும், எங்களுடைய வரலாற்றை பற்றி படித்திருக்க வேண்டும். ஒவ்வொருவர் வந்து ஒரு பிரச்சனையை துவக்கி விடுகிறார்கள் என்றால் அதை பற்றிய ஆய்வு வேண்டும், அதை பற்றிய தேடல் வேண்டும், முன்னோர்களின் கருத்துக்கள் வேண்டும். இது ஒன்றுமே இல்லாமல் இந்த சகுனி சொல்லுகின்றதை ஊடகங்களில் பரப்புகின்ற இந்த அசிங்கமான விடயத்தை நிறுத்திவிடுங்கள். உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கின்றோம், 2025க்கு பிறகு நீங்கள் இலங்கையர்களாக வாழப் போகின்றீர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. இப்படியான சகுனிகள் பல கிடக்கின்ற வேலை திட்டங்களை உங்களுக்குள் வந்து வந்து இப்படியே சொறிவு விட்டு செல்ல போகின்றார்கள், எம்மை பிரித்து ஆளப் போகின்றார்கள். இதிலிருந்து நீங்கள் மீள வேண்டும் என்றால் உங்களுடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றும் ஒரு நிரந்தரமான சிந்தனையாக இருக்க வேண்டும். இன்று இவர்களினுடைய இந்த பதவி ஆசைகளுக்கும் ஆடம்பர ஆசைகளுக்காகவும் சிங்களவன் கொடுக்கின்றதை நக்கி போட்டு வந்து இங்கே ஒரு இனத்தை அழிக்க வேண்டும், பிரிக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்களாம் என்னுடைய வழிகாட்டிகளாக இருக்க மாட்டார்கள். முதலில் இந்த இரணைமடு குளம் என்பது என்ன, வன்னியில் இருக்கின்ற குளங்கள் என்ன, அது எப்படி எப்படி வேலை திட்டங்களை கொண்டு போகலாம் என்ற ஆய்வுகளும் இருக்கிறது. அதனோடு பயணித்தவர்களும் இன்னும் உயிரோடு இருக்கின்றோம். அப்ப இப்படியான விடயங்களை எப்படி கையாள வேண்டும் என்பதும் அது தமிழர்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மக்களுக்கு எங்களுடைய மண் வடக்கு கிழக்கு என்பது அது நாங்கள் இருப்பதை நாங்கள் பகிர்ந்து உண்டு வாழ்வது அது ஒரு வேறொரு பிரச்சனை. ஆனால் 2014ஆம் ஆண்டு முக்கியமாகவே நீர்நிலையை கொண்டு போக வேண்டும் என்று நினைத்தது பல்லாயிரக்கணக்கான இராணுவத்தினுடைய தேவைகளுக்காக. ஏனென்றால் அவர்கள் பளையிலிருந்து, எழுதுபட்டுவாளிலிருந்து, கொடிகாமத்தில் இருந்து அப்படியே ஒவ்வொரு இடங்களாக, அது நாவக்குழிகளாக இருக்கலாம், அல்லது அவர்கள் அப்படியே யாழ்ப்பாணம் வரைக்கும் இவர்களுக்கு ஒரு நீர்நிலை தேவைப்படுகிறதால் அவர்கள் ஒவ்வொரு திட்டங்களை எங்கள் தலைமையில் போட்டே அவர்கள் அதை அனுபவிக்க வலிக்கிறார். நீங்கள் ஒரு திட்டத்தை உலக வங்கி உங்களுக்கு அதை நடைமுறைப்படுத்துது என்றால் அப்ப நாங்கள் அதை ஏதோ ஒரு வகையில் செலுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அப்ப நாங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் யோசிக்காமல் இந்த கூழ் முட்டைகள் இன்று மக்களை குழப்புகின்ற விடயத்துக்குள் போய் சிக்கப்படாதீர்கள். நிறைய பேச வேண்டும். உண்மையிலேயே நீங்கள் தெளிவு பெற வேண்டும் என்றால் முதலில் ஒரு கருத்தரங்குகளை வன்னி மண்ணிலோ யாழ்ப்பாணத்திலோ வையுங்கள். வைத்து இதற்குள் என்னென்ன விடயங்கள் இருக்கிறது என்பதை நிறைய பேசுங்கள். நாங்களும் நிறைய பேசுவோம். இதில் குறிப்பிட்ட நிமிடங்கள் தான் பேச முடியும். நிறைய விடயங்கள் இருக்கிறது. நிறைய ஆய்வுகளை செய்யுங்கள். நிறைய எங்களுடைய வரலாறு சார்ந்த பாடங்களை எடுத்து படியுங்கள். அதற்கு பின் நாம் பிரியாமல் இறுக்கி பற்றி கொள்ள வேண்டும்.
எம்மை சகுனி வேலை செய்கின்றவர்களை முதல் எம் மண்ணிலிருந்து அடித்து கலைப்பதற்கு நாங்கள் ஒரு நடவடிக்கையை மேற்கொள்வோம். அதற்கு அது எங்களுடைய மக்களின் கையிலே நாங்கள் பொறுப்புகளை கொடுக்கின்றோம். நம்பி ஏமாந்து விடாதீர்கள். இவர்கள் எம் மண்ணில் வந்திருக்கும் சகுனித்தனத்தை ஆட்டம் உங்களை ஆட வைக்கப் போகின்றார்கள். 2025இலிருந்து நீங்களே உங்கள் தலையில் மண்ணை அள்ளி போட்டிருக்குங்க, அனுபவியுங்கள்.
நிச்சயமாக அண்ணா, அருமையான வரலாற்று தகவல்கள். எனக்கும் வந்து இது புது தகவலாக இருந்துச்சு. அதோட வந்து பழைய சொல்லிச்சுன்னா 3 JVP, 3 வந்து தமிழ் தேசியவாதிகள் <laughs> பண்ணாண்டு. அது 4 யாழ்ப்பாணத்தில் வந்தது வந்து 4 JVP, archunaவோட சேர்த்து 4 JVP ஆக்கள் யாழ்ப்பாணத்தில் வந்தது. அதில் ஸ்ரீதரனும் கயேந்திரகுமார் பொன்னம்பலமும், கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தை காணையில் யாழ்ப்பாணத்தில் நின்ற கயேந்திரகுமார் பொன்னம்பலம் கிளிநொச்சியில் இந்த கூட்டம் நடக்குது, ஆளையே காணையில் எங்கே போனாருன்னு தேடி கண்டுபிடிங்கள். ஓகே, இதில் வந்து ஒன்று மறுபடியும் டாக்டர் சத்தியமூர்த்தி குறிப்பிட்ட லண்டன் ஊடகவியாளர் அவரை பற்றி திட்டமிட்டு இந்த தரப்பு, இந்த போலி தரப்பு வந்து வதந்தி ஒன்றை பரப்பிக்குது. அவர் வந்து புலிகளின் குரலில் வேலை செய்தவர் அண்டு டக்ளஸுக்குள்ளேயும் வேலை செய்தது, புலிகளின் குரல்லையும் வேலை செய்தது ஒரு வதந்தியை பரப்பிக்குது. நாங்கள் அடித்து சொல்லுவோம், அவர் வந்து ஒரு காலத்திலையும் புலிகளின் குரலில் வேலை செய்யவில்லை. அது வந்து ஒரு போலி தகவல், ஒரு போலியால் பரப்பப்பட்ட ஒரு போலியான தகவல். இப்படித்தான் எங்கட மத்தியில் வந்து இந்த இவர்கள் அடிபடுற மாதிரி காட்டிக்கொள்வார்கள். அந்த உதவி செய்கிற 2 பேர் வந்து இப்போ இந்த இதுகளில் மீடியாக்களில் வந்து கழிவுகளிலும் கழிவு, அது பெண்களை பற்றி காம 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 சொற்களால் பேசின இதுகள் இருக்குது. அப்படி பல விடயங்கள் அப்படி ஆனால் அவர்கள் போய் அங்கே உதவி செய்கிறார்கள். எங்களோட அறிவுள்ள மக்களும் வந்து அவர்களுக்கு அள்ளி கொடுக்க போன வருஷம் வேறு ஒரு ஆள், அடுத்த வருஷம் யாருன்னு தெரியாது. இப்படி டிக்டாக்கில் கழிவு அடையாளப்பட்ட ஆட்களுக்கு பின்னால் போய் நின்று எங்களுடைய ஆட்கள்லாம் காசு கொடுக்கணும் என்றால் இதில் வந்து நாங்கள் அதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எங்களோட மக்களுக்கு எங்கே அறிவு இருக்குது? ஒழுங்கான இந்த எங்களோட போராட்டமே ஒழுக்கம். ஆனால் ஒழுக்கங்கெட்ட சகுனி எத்தனையோ எத்தனை பொண்டாட்டி எத்தனை இதாண்டு தெரியாத அந்த ஒழுக்கங்கெட்ட தனி மனித ஒழுக்கங்கெட்ட ஒரு நபருக்கு பின்னால் இந்த சமூகம் போய் சேருதென்றால் இந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகம் என்று நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். இந்த இது வந்து நீங்கள் வந்து சரியாக பயணிச்சிங்கள் என்றால் இந்த சமூகம் வந்து உருப்படும். உங்களோட பிள்ளைகள் உருப்படுவினம். நீங்கள் பிள்ளையான நபருக்கு பின்னால் போய் இந்த பிள்ளையான நபரை சப்போர்ட் பண்ணி உங்களோட குறுகிய சுகத்துக்காண்டி பாரிய நீங்கள் தவறை செய்தீங்கள் என்றால் கடைசியாக கஷ்டப்படுறது உங்களோட சமூகம் தான். கடைசியாக எங்களோட சமூகம் அங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஈழத்தில் இருக்கிற சமூகம் தான் ஒரு காலத்தில் வந்து உங்களோட பிள்ளைகள் தான் கஷ்டப்பட போயிடும். அதை வந்து கொஞ்சம் புத்தியில் ஏற்றி கொண்டு செயற்படுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.